கோவை விமான நிலையத்தில் இருந்து தினமும் உள்நாடு வெளிநாடுகளுக்கு 30 விமானங்கள் மூலம் விமான போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. கடந்த 2 நாட்களாக சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதிப்பட்டு வருகின்றனர். சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தின் புதிய உத்தரவு காரணமாக வெளியூர் செல்ல இயலாமல் விமான பயணிகள் சிரமப்பட்டு வருகின்றனர். கேபின் க்ரூ உறுப்பினர்களுக்கான ஓய்வு நேர விதிமுறைகளில் மாற்றம். 36 மணி நேரமாக இருந்த ஓய்வு நேரம் தற்போது 48 மணி நேரமாக உயர்வு போன்ற மாற்றங்களை சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக ஓய்வு நேரம் அதிகரிப்பால் கேபின் க்ரூ பணிக்கு வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. விமானிகள் மற்றும் பணிப்பெண்கள் தயாராக இருந்தாலும் புதிய விதி பணி மேற்கொள்ள தடையாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதன் விளைவாக கோவை விமான நிலையத்தின் அட்டவணையில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக சென்னை, ஹைதராபாத் போன்ற நகரங்களுக்கு செல்லும் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் பல பயணிகளின் திட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தடையற்ற சேவைகள் வழங்கப்பட்டு இயல்பு நிலை திரும்ப சில நாட்கள் ஆகலாம் என்றும், இது தற்காலிகமான பிரச்சினை என்றும் விரைவில் சரி செய்யப்படும் என்றும் விமானத்துறை தெரிவித்துள்ளது.